படம் ரொம்ப நல்லா அருமையா வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லோகியோட லோகியோட கவரேஜ் காமிச்சாரு. செகண்ட் ஹாஃப் வந்து தலைவர் யாருன்னு லோகி காமிச்சாரு. அதாவது ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் படம் ஓடினாலும் யாரோட காலை பார்த்தா ஜனங்க வந்து அந்த வால்யூம் கொடுக்குறாங்கன்றத தலைவர் வழக்கம் போல நிரூபிச்சாரு. பதினாறு வயசுன்னு நினைக்கிறேன் தலைவா. நேத்து வந்து இருபது வயசு பையன் மாதிரி சும்மா ப்ரூஸ்லி மாதிரி ஏகிரி ஏகிரி அடிக்கிறாரு. தலைவருக்கு இனிமேல் எந்த அவார்டு கொடுக்கலான்னு கேக்குறாங்க. இந்த ட்ரம்ப் புதினி எவன் வந்தாலும் சரி, இனிமேல் அவார்டு உருவாக்கணும், கண்டுபிடிக்கணும்.
நான் என்ன டான்ஸ் ஆடுறாரா தலைவர்?
என்ன தலைவா சூப்பர் ஸ்டார் போய் டான்ஸ் ஆடுறாரா கேட்க. செருப்பை மட்டுமே ஒரு ரெண்டாயிரம் நேரம் நாங்க பாக்குற ஆளு. அவர் ஒரு ஸ்டெப்பு வச்சு அவர் நின்னா பொண்ணு கூட்டம் நடந்த ஊர்வலம் படுத்த பந்து ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன். Twinkle twinkle little star, super star super star, L I C I T தலைவன் தான் வெயிட்டு, பணம் மரத்தோட தலை சங்கு. என்ன தலைவா? வானத்துல இருக்க நட்சத்திரமே யோசிக்குது, ஐயோ இந்த சூப்பர் ஸ்டார் முன்னாடி நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. வானத்துல இருக்க நட்சத்திரமே அந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஸ்டார்லாம் எந்த மூலிகை தலைவா? அமெரிக்கா காலில் உண்டான கிளைமேக்ஸ்ல பாத்தீங்களா? தலைவா ஆண்டு ஒரு சிகரெட்டை பிடிச்சாரு, ரெண்டு கோடி வந்து கொட்டுது. அமெரிக்கான் தலைவர் இருக்கா சிகரெட் பிடிக்க முடியுமா? சிகரெட்டை வானத்துல நோக்கி துப்பாக்கியை தொட்டு சிகரெட்டை பிடிச்சா ஒரே ஆளு இந்தியாவில உலகத்துல ஒரே ஆள் என் தலைவர் மட்டும்தான்.
ஜெயிலரா கூலியா? ஜெயிலரா கூலியா?
அதாவது கடவுள் பத்து அவதாரம் எடுக்கிறாரு. வாம அவதாரம், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், விஷ்ணு அவதாரம், கிருஷ்ண அவதாரம். இதுல எந்த அவதாரம் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? எல்லாமே ஒரு அவதாரம் மக்களை திருத்தத்துக்கு.
பத்து பாஷா படம் பத்து பாஷாக்கு சமம்.
அங்கிளை பேர் வச்சு கூப்பிட்டா அங்கிளை பேர் வச்சு கூப்பிட்டா தீ குளிப்பேன். அங்கிளை பேர் வச்சு கூப்பிடாதீங்க. தலைவர் தலைவர் தலைவரோட செருப்பு, தலைவரோட ஷூ, தலைவரோட சாட்சி, தலைவரோட சட்டு, தலைவரோட கண்ணு, தலைவரோட மூக்கு இதான் எனக்கு பிடிக்கும்.
கூலி ஹண்ட்ரட் பாஷாக்கு சமம்னு சொன்னாங்க. அது கூலி ஹண்ட்ரட் பாஷாக்கு சமம்னு சொன்னாங்க.
என்ன தலைவா?
அது எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
அதாவது நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, ராவனுக்கு பத்து தலைன்னா அடுத்த அவதாரத்துக்கு எத்தனை தலை? இதுக்கு என்ன பதில்? திருப்பதியில வந்து லட்டு வைக்கிறாங்களான்னு கேக்குறீங்க. ஒரு ஒரு அவதாரமும் ஒவ்வொரு சமூகத்துக்கு, இந்த சமூகத்துக்கு எத்தனை போற போதைப் பொருள் சம்பந்தமான ஒவ்வொரு விஷயத்தையும் தலைவர் ஸ்கிரீன் பிளேல கொடுத்திருக்காரு. யார் சொல்லும் போய் மக்கள் கிட்ட சேர்த்தா அது போய் சேரும்ன்றது தலைவர் மூலியமா வந்திருக்கு. தலைவரை பார்த்து தெரிஞ்சுங்க, எந்த வயசுல எது பண்ணக்கூடாது, எது பண்ணணும். இந்த எழுபத்தி ஏழு வயசுல என்ன பண்பு, எவனா திட்டினா கூட ஈகோல பதிலுக்கு பதில் பண்ற உலகங்க இந்த உலகத்துல. வந்து அவர் கூட பேன் இந்தியால நடிச்ச நாகார்ஜுனா இருக்கட்டும், அமீர் கானா இருக்கட்டும், உபேந்திராவா இருக்கட்டும், எல்லாருக்குமே அவருக்கு தகுந்த ரோல் கொடுங்க. நம்மளை மதிச்சு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராப் கொடுக்குற ஆள் யார் இருக்கா? ஒரு கம்பெனியில வேலை செய்யறங்க, ஒருத்தனோட ஒருத்தன் இன்க்ரிமெண்ட் வந்துட்டா வயிற்று ஆகுதுங்க. உடனே என்ன இவர் நான் பெரிய ஆள் ஆகிறாரு, இவர் வேலையை விட்டு எடுன்றாங்க. அந்த மாதிரி நன்றி கெட்ட கம்பெனியில நான் வேலை செஞ்சிருக்கேன். வேலை செஞ்சு வேலையும் போயிடுச்சு. எனக்கு வேலை முக்கியம் இல்லை, தலைவர் மூக்குல ஒரு மூச்சு தான் முக்கியம். அதுக்காக இன்னும் பத்து தடவை பாக்குறேன். இந்த வீடியோ அவங்க பாக்கணுன்றதுக்காக போடுறேன் நான்.
ஆயிரம் கோடி அடிக்குமா படம்?
தலைவா நான் தான் சொல்லிட்டேனே, தலைவர் Perform ஆயிரம் கோடி Confirm, வேற பேச்சு இடம் கிடையாது.